Hi viewers, welcome to my YouTube channel. நான் உங்கள் நசீம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, gpay, phonepay, upi மூலமாக பணம் செலுத்தி அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எந்தெந்த வகையில் சால்வ் பண்ணலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் முறையில் நான் சொல்லியிருக்கிறேன். அது இல்லாமல் கடைசியாக டெமோவாக வீடியோ மூலமாகவும் சொல்லியிருக்கேன். இது எல்லாத்துக்கும் மேலே லாஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு அப்டேட் ஒன்று gpay phonepay பற்றி சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Passbook, money order, challan, deposit, ATM போன்ற வார்த்தைகளை கேட்பதே அரிதாகி போன கடந்த 6-7 வருடங்களில் gpay, phonepay, UPIயுமாக மாறியிருப்பது பல வகையில் நன்மை பயப்பதாக இருந்தாலும் சில சிரமங்களுக்கு நம்மை ஆளாக்குகிறது என்பதே உண்மை. வங்கிக்கு சென்று மற்றவர்களுக்கு பணப்பரிமாற்றம் செய்யும் போது நம் கவனக்குறைவால் மாற்றி அனுப்பிவிட்டால் அப்போதே வங்கி மேலாளரிடம் விவரத்தை சொல்லி திரும்பி பணத்தை பெற முயற்சிப்போம். இல்லை, பணத்தை பரிவர்த்தனை செய்வதற்கு முன்பு திரும்ப பெற்றுவிடலாம் என்ற நம்பிக்கையாவது இருக்கும். ஆனால் மொபைல் மற்றும் இணையவழி சேவை பயன்பாட்டிற்கு வந்த பிறகு இருந்த இடத்திலேயே பணத்தை அனுப்பவும் பெறவும் முடியும் என்ற நிலை உருவானது. இது எளிதானதாக இருந்தாலும் தொடர்ந்து நடக்கும் upi வழி மோசடிகள் மக்களுக்கு அச்சத்தை உருவாக்கி இருக்கிறது என்றேதான் சொல்ல முடியும். தவறுதலாக செலுத்திய பணத்தை திரும்ப பெற முடியுமா, எப்படி பெறுவது, யாரை கேட்பது என்ற குழப்பங்கள் மக்களுக்கு இருக்கின்றன. பணத்தை தவறான upi ஐடிக்கோ மொபைல் எண்ணிற்கோ செலுத்திவிட்டாலும், உங்கள் அங்கீகாரம் இல்லாமல் பண பரிவர்த்தனை செய்யப்பட்டிருந்தாலும், ஒருவேளை நீங்கள் மோசடி செய்யப்பட்டிருந்தாலும், முறைகேடான வழியில் உங்கள் பணம் செலுத்தப்பட்டிருந்தாலும், உங்கள் பரிவர்த்தனை தோல்வி அடைந்த போதிலும் உங்கள் வங்கி கணக்கிலிருந்து பணம் டெபிட் ஆகியிருந்தால், நீங்கள் பணம் செலுத்த வேண்டியவருக்கு பணம் சென்றடையாமல் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக உங்கள் பணத்தை திரும்ப பெற முயற்சி செய்யலாம். அதற்கான வழிமுறைகளை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் நீங்கள் பணம் தவறாக செலுத்திய நபரை தொடர்பு கொள்ளலாம். அவர் ஒப்புக்கொண்டால் அவரிடமிருந்து பணம் திரும்ப கிடைத்துவிடும். இதில் பார்த்தோமேயானால் 100க்கு ஒரு 10 நபர்கள் கண்டிப்பாக பணத்தை திரும்ப செலுத்தி விடுவார்கள். தவறாகத்தான் வந்திருக்கிறது, இது நம் பணம் அல்ல, சம்பந்தப்பட்டவர் நம்மை அணுகியுள்ளார், நாம் திருப்பி கொடுப்பதுதான் சரி என்று நினைப்பவர்கள் 100இல் 10 பேர் நிச்சயமாக திரும்பி கொடுத்து விடுவார்கள். அடுத்து வங்கி வாடிக்கையாளர் சேவை. சம்பந்தப்பட்ட நபர் ஒப்புக்கொள்ளாத நிலை அல்லது அவரை தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் உடனடியாக வங்கியின் வாடிக்கையாளர் சேவை மையத்தை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கவும். அதாவது கஸ்டமர் கேர். கஸ்டமர் கேர் எண்ணிற்கு புகார் செய்து உங்களின் நிலையை எடுத்துரையுங்கள். நீங்கள் எப்பொழுது பணத்தை தவற விட்டீர்களோ அப்பொழுதிலிருந்தே நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒவ்வொன்றிற்கும் ஆதாரத்தை சேமிப்பது நல்லது. உதாரணமாக நீங்கள் பணம் அனுப்பியதற்கான ஸ்கிரீன்ஷாட் அதை சேமித்து வைத்திருக்க வேண்டும். வங்கியின் வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரியோடு பேசும் பொழுதும் அந்த காலை ரெக்கார்ட் செய்து வைத்துக் கொள்ளவும்.
upi பரிவர்த்தனை ரீகால். நீங்கள் அனுப்பிய பணத்தை திரும்ப பெற பல வங்கிகளில் டிரான்சாக்ஷன் ரீகால் போன்ற அம்சங்கள் வழங்குகின்றன. உங்கள் வங்கியில் இந்த அம்சம் உள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ளவும். National Payment Corporation of India மின்னஞ்சல் அவசர உதவி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். பணம் மாற்றி அனுப்பப்பட்டதை சில மணி நேரங்களில் நீங்கள் திரும்ப பெற முயற்சிக்க வேண்டும். இதை நினைவில் கொள்ளுங்கள். இது ஒரு வழிமுறை. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் வங்கிக்கே சென்று புகார் அளிக்கலாம். 90% வங்கிகளில் நம்முடைய வாடிக்கையாளருக்கு இப்படி ஒரு பிரச்சனை உள்ளது என்பதை புரிந்து கொண்டு நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார்கள். ஆனால் சில வங்கிகளில் அதற்கு நேர் மாறாக அவர்களின் முதல் கேள்வி, எந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி நீங்கள் பணம் செலுத்தினீர்களோ அந்த கஸ்டமர் கேர் வாடிக்கையாளரிடம் தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் இதற்கு உதவி செய்ய முடியாது என்று கையை விரித்து விடுவார்கள். ஒருவேளை அவ்வாறு அவர்கள் கூறும் பட்சத்தில் வேறு வழி இல்லாமல் நாம் செய்ய வேண்டிய அடுத்த முயற்சி அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம். இது போன்று பணம் தொலைந்தது, அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் உள்ளன, அதை மீட்டுத் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்ற புகாரை நீங்கள் அளிக்க வேண்டும். இப்போது gpay அப்ளிகேஷனில் நமக்கு ஏதாவது பணம் டிரான்சாக்ஷன் பண்ண பிரச்சனைனா அதை எப்படி சால்வ் பண்ணலாங்கிறத அந்த ஆப் மூலமாகவே காட்டியிருக்கேன், அதையும் பாருங்கள். நமக்கு எந்த டிரான்சாக்ஷனில் பிரச்சனையோ அந்த டிரான்சாக்ஷனை மெயினாக எடுத்துங்க. அந்த டிரான்சாக்ஷனை கீழே லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஹேவிங் இஷ்யூன்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதுலேயே உங்களுக்கு ஆப்ஷன் காட்டியிருப்பாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி டைப் பண்ணி சால்வ் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட் எப்படின்னா, கூகுள் பேயோட கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குது. அந்த கஸ்டமர் கேர் நம்பரை நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியும் உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ phonepay பார்க்கலாம். phonepayலையும் அதே போல் பர்டிகுலராக உங்களுக்கு எந்த டிரான்சாக்ஷனில் சிக்கல் இருக்குதோ அதை கிளிக் பண்ணிங்க. அதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கீழே வந்தீங்கன்னா கான்டாக்ட் சப்போர்ட் phonepayன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜை செலக்ட் பண்ணி நீங்கள் அதில் உங்களுக்கான இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிக்க முடியும். உதாரணத்துக்கு உங்களுக்கு tamil தான் தெரியும்னா நீங்கள் தமிழே கூட டைப் பண்ணலாம். வீடியோட கடைசியில் ஒரு அப்டேட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த அப்டேட் இதுதான். இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி யூனிஃபைட் பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ் சேவைக்கான பரிவர்த்தனை வரம்பு முற்றிலுமாக மாற்றப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு வரை upi apps மூலம் மேற்கொள்ளப்படும் பரிவர்த்தனை வரம்பு ரூபாய் 1 லட்சமாக இருந்தது. இப்போது இந்த வரம்பில் 1 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்ந்துள்ளதாக RBI தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நடவடிக்கையானது upi மூலம் அதிக பணம் செலுத்துவதை எளிதாக்குகிறது. இதனால் நுகர்வோர் வரி செலுத்துவதை எளிதாக்குகிறது என்று இந்தியன் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது.
கூடுதலாக RBI upi மூலம் பிரதிநிதித்துவ பேமெண்ட்டுகளை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. முதன்மை பயனரின் வங்கி கணக்கிலிருந்து ஒரு குறிப்பிட்ட வரம்பு வரை upi பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள ஒரு நபரை மற்றொருவர் அங்கீகாரம் அளிக்க இது அனுமதிக்கும். இரண்டாம் நிலை பயனருக்கு UPI இணைக்கப்பட்ட தனி வங்கி கணக்கிற்கு இது தேவையில்லை. RBI தகவல்படி இரண்டாம் நிலை பயனருடன் UPI இணைக்கப்பட்ட ஒரு தனி வங்கி கணக்கை வைத்திருக்க வேண்டிய அவசியமின்றி முதன்மை பயனரின் வங்கி கணக்கிலிருந்து ஒரு வரம்பிற்கு மற்றொரு நபர் upi பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள இது அனுமதிக்கும். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் போன்ற ஒழுங்குபடுத்தப்பட்ட நிறுவனங்களால் பயன்படுத்தப்படும் டிஜிட்டல் கடன் வழங்கும் பயன்பாடுகளின் ஒழுங்குமுறை உருவாக்கவும் RBI முன்மொழிந்துள்ளது. அங்கீகரிக்கப்படாத டிஜிட்டல் லேண்டிங் அப்ளிகேஷன்ஸ் இருந்து எழும் சிக்கல்களை தீர்ப்பதை இந்த முயற்சி நோக்கமாக கொண்டுள்ளது. வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் இந்த கொள்கையுடன் தங்கள் கடன் வழங்கும் பயன்பாடுகள் பற்றிய தகவல்களை புகாரளித்து புதுப்பிக்க வேண்டும். இந்த நடவடிக்கை நுகர்வோர் அங்கீகரிக்கப்படாத கடன் வழங்கும் பயன்பாடுகளை எளிதாக கண்டறிய உதவும். RBI அறிமுகம் செய்த புது ரூல்ஸ். மற்றொரு குறிப்பிடத்தக்க திட்டம் கடன் தகவல் நிறுவனங்களுக்கு CSCS கடன் வழங்குபவர்களால் கடன் தகவல் அறிக்கையின் அதிர்வெண்ணை அதிகரிப்பதை உள்ளடக்கியுள்ளது. தற்போது கடன் வழங்குபவர்கள் CSCகளுடன் ஒப்புக்கொண்டபடி மாதாந்திர அல்லது குறுகிய கால இடைவெளியில்தான் கடன் தகவலை வாடிக்கையாளர்களுக்கு தெரிவிக்கின்றனர். புதிய முன்மொழிவு 15 நாட்களுக்கு ஒரு முறை அல்லது இன்னும் அடிக்கடி புகார் அளிக்க பரிந்துரைக்கிறது. இதன் விளைவாக கடன் பெறுபவர்கள் தங்கள் கடன் தகவல்களை விரைவாக புதுப்பிப்பதன் மூலம் பயனடைவார்கள். குறிப்பாக அவர்கள் கடனை திரும்பிச் செலுத்தும் போது இது பெரிதும் உதவும். கடன் வழங்குபவர்கள் தங்கள் பங்கில் கடன் வாங்குபவர்களின் அபாய மதிப்பீட்டை சிறப்பாக செய்ய முடியும் என்று ரிசர்வ் வங்கி கூறுகிறது. இந்த நடவடிக்கைகள் நுகர்வோருக்கு சிறந்த சேவைகள் மற்றும் பாதுகாப்பை வழங்கும் என்றும் கூறப்படுகிறது.